விக்கிரகம் தேசத்தை கட்டி வைத்திருக்கிறனால ஒரு சாதாரணமா ஆண்டவர் ஒரு நாள் எனக்கு இது காட்டும் போது, அதனால தான் எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இதுங்கும் போது தான் அநேகருடைய நாவுகளை என்ன செய்யுது, விக்கிரகம் கட்டி வச்சிருக்கிறான். பேச சொன்னா 4 மணி நேரம் பேசுவாங்க. இங்க வந்து ஒரு அல்லேலூயா இது சொல்ல சொல்லுங்க, ஆராதிக்க சொல்லுங்க, வாயே திறக்க மாட்டாங்க. கம்மு போட்டு ஒட்டி வச்சுக்கிட்டு சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், அதுவும் கூட கிடையாது. ஏன் தெரியுமா? துதிக்காதபடி ஜெபிக்காதபடி நம்மளுடைய நாவுகள் கட்டப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? சரியா? போதும். பாரமான மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்க, பாரம் எப்படி உன்னை ஜெபம் பண்ண விடாம பாவம் எப்படி பண்ணுதோ அதை போல பாரமும் பண்ணிவிடும். நான் சொல்றது விளங்குதா? நான் 5 நிமிஷம் இருக்கிறது நல்லவர். பாவம், இந்த பாவத்தை செய்ய இதுங்கும் போது உங்களுடைய ஜெபம் என்ன செய்யும்? மேல போகுமா? மேல போகுமா? நம்மளோட ஜெபம் தான் இதான் ஜெபிக்க முடியுமா? அடுத்து எரிச்சலாவே இருக்குதுன்னு வச்சுங்களேன், முறுமுறுப்பாவே இருக்குதுன்னு வச்சுங்களேன், எப்படி போய் உட்காந்துட்டு சோத்திரம் சோத்திரம் சோத்திராண்டவரே சோத்திராண்டவரே, அவனுக்கு 2 ஏக்கர் கிடைக்க உதவி செஞ்சீங்களே நன்றி சாமி, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. முறுமுறுத்துக்கிட்டே ஜெபம் பண்ணா அந்த ஜெபம் எங்க போகும்? போகவே போகாது. உண்மைதான். சரியா? அப்ப பாவம் எப்படி ஒரு மனிதனை ஜெபம் பண்ணாம விடுதோ விட மாட்டதோ, அதே போல பாரமும் தள்ளிவிடும். பக்கத்துல கையப்படி, உனக்கு போராட்டம் பாரங்கள் இருந்தாலும் இயேசுவுக்காக நீ ஜெபிக்க முடியாதபடி பண்ணிவிடு. ஜெபம் பண்ண இப்போ ஒரு மீட்டிங் வந்திருக்கோம், இப்போ வாலிபர் கூட்டம் அனுப்பிச்சு ஒரு 8 பேர் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. சோத்திராண்டவரே சோத்திரன். அங்கேருந்து வீட்டுக்காரமா, ஹலோ என்னப்பா அந்த கடைக்காரன் வந்துட்டான், எப்பா என்ன அந்த இதை வாங்கி என்ன கொடுக்கலையா நீனு, சட்னிக்கு என்ன இது வாங்கி கொடுக்காம நீ பாடி ஓடி போயிட்ட அப்படின்னு சொன்ன போற இவருக்கு அனாயிட்டிங்களை ஜெபம் பண்ணிட்டு இருந்தவர் அப்படியே தம்பாயிடும், கீழே தம் பிரியாணி மாதிரி ஆகி சோத்திராண்டவரே சோத்திராண்டவரே சோத்திராண்டவர். பிரதர் நான் போயிட்டு வரேன், நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஜெபம் பண்ண விடுங்களே, கொஞ்சம் ஜெபம் பண்ண அவங்களையும் விடுங்களே. ஏன் தெரியுமா? இந்த ஜெபம் அநேகருடைய வாழ்க்கையில it is true actually. ஏன் தெரியுமா? பாவம் ஒரு மனிதனை எப்படி இழுக்குது, அதனால தான் கிளியரா என்ன சொல்றேன், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்து இருக்க, அவர் பாவம் மட்டும் எழுதிருக்கலாம்ல. பாவம் எப்படி பிரிக்குதோ அதே போல பாவம் எப்படி பிரிக்குதோ அதே போல பாரமும் பிரிச்சிடும். ரெண்டுமே ஈக்குவல் இதா பிடிச்சு இழுத்துடணும். புரியுதுங்களா? புரியுதுங்களா? இது ரெண்டையும் உதறி தள்ளிவிட்டு தான், பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, இந்த ரெண்டையும் உதறி தள்ளிவிட்டு சர்ச்சுக்கு ஓடியாந்துடணுமா ஜெபம் பண்ண, ஆல் நைட் ப்ரேயருக்கு ஜெபம் பண்ணுமா, ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு ஜெபம் பண்ணுமா, முன்னாடி ஆராதனைக்குன்னா முன்னாடி வந்து ஜெபம் பண்ணுமா, வீட்டில் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுமா, குத்திக்கிட்டு உருண்டு பிறண்டு அடிச்சு உருண்டு பிறண்டாலும் கையை கொத்தி ஜெபம் பண்ணிட்டு ஐயோ சோத்திர சோத்திர ஆண்டவரே சோத்திர ஆண்டவரேன்னு சொல்லிடணுமா?